கவியரசு கண்ணதாசன் மீது தாகத்தோடும் தவிப்போடும் வயிற்று பசியை கூட மறந்துவிட்டு இலக்கிய பசியோடு காத்திருக்கிற கண்ணதாசன் பக்தர்கள், கண்ணதாசன் பிரியர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த மனக்கோவில் சிலையாக வளர்ந்தாளம்மா, மலரோடு மலராக வளர்ந்தாளம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாளம்மா, கனவென்னும் தேரேறி பறந்தாளம்மா, காற்றோடு காற்றாக கலந்தாளம்மா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். நான் அவள் பேரை தினம் பாடும் குயில் அல்லவா, என் பாடல் எங்கள் முத்தமிழ் அரசி தந்த மொழி அல்லவா. என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய். மேடையில் வீற்றிருக்கிற கண்ணதாசன் புகழ் பரப்புவதையே தன்னுடைய சுவாசமாக கொண்டு கண்ணதாசனை இன்னும் சொல்ல போனால் சாந்தி அவர்களை காட்டிலும் கண்ணதாசனை அதிகம் காதலிக்கிற காவிரி மைந்தன் அவர்களே, நான் ஒரு கவியரங்கத்தில் சொன்னேன், கண்ணதாசனே உன் பாட்டை கேட்டால் பாட்டிலுக்கும் போதை வரும், பாட்டிக்கும் காதல் வரும், துறவிக்கும் பாடல் வரும் என்று சொன்னேன். அப்படி கண்ணதாசனை நெஞ்சத்தில் நிறைந்திருக்கிற ஒருவரால் தான் இத்தனை பாடல்களை மிக அருமையாக பாட முடியும் என்பதை நிரூபித்திருக்கிற முதல் பெண் மிருதங்க கலைஞர் கலைமாமணி எஸ் ரங்கநாயகி அம்மாள் என்கிற நூலை இப்போது வெளியிட்டிருக்கிற அன்னை தமிழுக்கு அளப்பரிய நூல்களை வெளியிட்டு அன்னை தமிழ் மேல் ஆன்மீகத்தின் மேல் காதல் கொண்டிருக்கிற ஐயா தவத்திரு ஐயா அவர்களே, எனக்கெல்லாம் இசைப்பட்டி மன்றத்தில் பேசணும் அப்படிங்கிற ஆசை வந்ததை நான் அம்மாட்ட சொன்னேன். அம்மா, உங்க பேச்சை கேட்க வேண்டும் என்பதற்காக இசைக்குழுவில அந்த தவேலா பெட்டியை தூக்கி வந்து உங்களுடைய இசையை கேட்டு மகிழ்ந்த உங்களுடைய ரசிகர் அல்ல, உங்களுடைய பக்தன். அதே எங்க அம்மா, எனக்கு தெரியாது அம்மாவுக்கு, கம்பனும் கண்ணதாசனும் ஒரு பேச்சு பேசியிருப்பாங்க. வாய்ப்புள்ளவங்க கேளுங்க. கம்பனை கண்ணதாசனை எங்களுடைய அம்மா அவர்களுக்கு நேசித்து வாசித்து பேசுகிறவர்கள் யாரும் இல்லை என்று சொல்கிற அளவுக்கு கண்ணதாசனை பட்டி தொட்டி எங்கும் பரவச் செய்த எங்கள் இசையரசி அம்மா. நான் சொல்றது உண்மைன்னு நினைக்கிறேன். நான் இலக்கிய வீதியில் பயணிப்பதற்காக என்னை விரல் பிடித்து, நான் சிறு குழந்தையாக இருந்தபோது, இளைஞனாக இருந்தபோது என்னை அழைத்து வந்து இலக்கிய மேடைகளில் அழைத்து வந்து என்னை அறிமுகப்படுத்தி என்னுடைய ஆசான் கண்ணதாசன் மேல ஒரு மிகப்பெரிய வெறி காதல் எங்களுக்கெல்லாம் வந்திருக்குன்னா காரணம் எங்க ஐயா முனைவர் மூப்பா அவர்கள். அவரை பற்றி நான் மும்பையில ஒரு கவிதை சொன்னேன். ஒரு சீரோடும் என தொடங்குவார், யாரோடும் பகை கொள்ளா உயர்ந்த பண்பா, யாப்பில் நீ தலை தட்டா சிறந்த வெண்பா என்று நான் சொன்னேன். அப்படி கண்ணதாசனை காதலிக்கக்கூடிய மூப்பா அவர்கள் விராலிமலை ரசிக பெருமக்களுக்கு எப்போதும் நாற்காலி ஆசை என்பதே இல்லை என்பதை நிரூபித்திருக்கிற ரசிக பெருமக்கள் அவர்களுக்கு முன்னால் எனக்கு ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க, கண்ணதாசனின் படைப்புகள். கண்ணதாசனுக்கு இளையராஜாவுக்கு உள்ள, கண்ணதாசனுக்கு மெல்லிசை மன்னருக்கு உள்ள அந்த பொருத்தங்களை பற்றியெல்லாம் பேசி செய்தார்கள். எனக்கு ஒரே ஒரு காட்சி ஞாபகம் வருது, அதை சொல்லி படைப்புகளுக்குள் நுழையலாம் என்று நினைக்கிறேன். இளையராஜா, இசைஞானி இளையராஜா அவர்கள் திரைப்படங்களுக்கு பாடல் அமைத்த ஆரம்ப காலகட்டம். அப்ப இயக்குனர் இமயம் பாரதிராஜா நிறம் மாறாத பூக்கள்னு ஒரு படம் எடுத்தார். அதுக்கு யார் இசைன்னா இசைஞானி இளையராஜா. இசைஞானி இளையராஜா கவியரசு கண்ணதாசன் சொல்றார், சுவாமி இப்படிதான் கூப்பிடுவார், காலையில 6 மணிக்கு வந்துருங்கன்னார் கண்ணதாசன். கண்ணதாசனுக்கு காலையில 6 மணியெல்லாம் தெரியாது. என்னப்பா அப்படி சொல்ற? இல்ல சாமி வந்துருங்க சுவாமி, நான் இப்பதான் வளர்ந்து வர்றேன், உங்க ஆசைக்கு வரணும், நீங்க பாட்டு எழுதி கொடுக்கணும். கண்ணதாசன் காலையில 6 மணிக்கு வரணும்னா அதற்கு முன்னாடியே இசையமைப்பாளர் இசைஞானி வந்திருக்கணும். இயக்குனர் இமயம் பாரதிராஜா வந்துட்டாரு, என்ன சிச்சுவேஷன் அப்படின்னு கேட்டார். கேட்டுட்டு டியூனை போடுறாரு இசைஞானி இளையராஜா. டியூன் போடும்போது கண்ணதாசன் அப்படி அப்படி கம்பீரமா பட்டு சட்டை பட்டு வேட்டி கட்டி கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருப்பார். டியூனை சொல்லு அப்படின்னாரா. வெத்தலையை பண்ணிக்கிட்டே அவர் கவியரசர் கேட்டுட்டு இருக்காரு. இளையராஜா டியூனை சொல்றாரு, தானனா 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 தன்னன்னா தானனா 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 அப்படின்னு பாடுறாரு. அவ்வளவுதானே டியூனு. கவியரசர் கண்ணதாசன் என்ன பண்ணாரா, கால் மேல கால் போட்டு உட்கார்ந்திருந்த கவியரசர் காலை அப்படி எடுத்துட்டு அமைதியா உட்கார்ந்து வெத்தலை வாங்க ஒரு துப்பு துப்புனாரா. இசைஞானி இளையராஜா சொல்றாரு, அவர் வெத்தலையை துப்புனாரா என் டியூனை துப்புனாரே தெரியல. உடனே எழுதிக்க கண்ணதாசன் பாடல் எழுதும் போது எப்படி இருக்கும், அப்படியே ஏற்கனவே மனசுக்குள்ள இருக்க எழுதப்பட்ட வார்த்தைகளை சொல்வது போல இருக்கும். அன்னை கலைவாணி அவருக்குள்ளே குடியிருந்தார். எழுதினார், ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள். இசைஞானி இளையராஜா கும்பிட்டு சொன்னார், சுவாமி அண்ணா, நான் இப்பதான் வளர்ந்து வர்றேன், நீங்க டக்கு டக்கு டக்குன்னு யோசிக்காம சொல்றீங்களே அப்படிங்கிற போது கவியரசர் சொன்னாரா, அந்த வார்த்தைகளை போட்டு பாரு, ஏதாவது இடர்பாடு இருந்தா எனக்கு சொல்லுங்கன்னாரு. அந்த பாட்டு என்ன பாட்டு தெரியுமா? கோடையில் மழை வரும், வசந்த காலம் மாறலாம், எழுதி செல்லும் விதியின் கைகள் மாறுமோ, மாறாத பந்தம் பூர்வ ஜன்ம பந்தம், நீ யாரோ நான் யாரோ யார் சேர்த்ததோ, ஆயிரம் மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள். என்ன அருமையான பாட்டு பாருங்க. அதுதான் கண்ணதாசன். திரைப்பயணத்தை பத்தி நாங்க பேச போறது கிடையாது. நல்லா கைத்தட்டலாம். எதையாவது செய்யணும்னு நினைச்சா உடனே செஞ்சிருங்க. சில பேர் காதலிப்பாங்க, காதலிக்க தொடங்கும் போது சொல்ல மாட்டாங்க, 15 வருஷம் கழிச்சு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் நினைச்சதை செஞ்சிடணும். அதைத்தான் கண்ணதாசன் சொன்னார். கண்ணதாசனின் படைப்புகள். அதனால திரைப்படைப்பை பற்றி நாங்கள் லேசா பேசியிருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கலாம். கண்ணதாசனை போல கவிதை நூல்கள், 7 கவிதை நூல்கள், வசனம், மனவாசம் வனவாசம், நிறைய அலைகள் போன்ற வசன நூல்கள், காவியம், இயேசு காவியம், மாங்கனின்னு ஒரு காவியம், கள்ளக்குடி சிறையில் இருந்தபோது எழுதப்பட்ட காவியம். நீங்க பெண்களுடைய அந்த மென்மையான அந்த அடி இருக்குல்ல, சிலப்பதிகாரத்தில் இளங்கோ சொல்லுவார், வண்ணச்சீரடி மண் மகள் அறிந்தில்லை. என்ன பொருள்னா, வெளியில கால் வைத்ததே கிடையாது கண்ணகி. இன்னொரு பொருள், அவ்வளவு மென்மையான பாதங்கள். அவ வெளியில் நடக்கும் போது வெளியில நடந்ததே இல்லை என்பதனாலே அவள் கால் வைத்த உடனே கொப்புளம் வந்தது. அந்த கொப்புளம் தான் மண்ணில் படிந்ததே ஒழிய அவள் கால் படவே இல்லை என்கிற பொருள் உண்டு. இன்னும் கம்பர் மகன் அம்பிகாவதி சொல்லுவான், இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க. வச்ச உடனே கால் என்ன நம்முடைய பாட்டன் வள்ளுவன் சொல்லுவான், ரொம்ப மென்மையான பொருள் ரெண்டு, அனிச்சம் மோப்ப குழையும் அனிச்சம்னு சொல்லுவான்ல, அனிச்ச மலர் மோந்து பார்த்தாலே வாடிடும். அன்னம் ரொம்ப மென்மையானது. இந்த மாதர் பாதம் எப்படிப்பட்டதா, அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழமா. மென்மையான அனிச்ச மலர் கீழே இருக்கு, அன்னத்தினுடைய அந்த தூவி இருக்கு. உலகத்திலேயே மென்மையான இரண்டு பொருள், அந்த பொருள் கூட மாதருடைய பாதங்களுக்கு நெருஞ்சி பழம் மாதிரி குத்துமா. நம்ம கண்ணதாசன் மாங்கனியில சொல்லுவானே, சித்திரத்தால் அடிச்சுவடை தேடி பார்த்தால் தென்றல் வந்து போனதற்கு சுவடு ஏது, கைத்திறத்தால் தரை தடவி பார்த்து மெல்ல கால்பட்ட இடத்தில் இளம் சூடு கண்டான். என்ன வார்த்தை! அது தென்றல், தென்றல் போனதுக்கு சுவடு இருக்குமா? இப்படி இலக்கியத்தை அப்படியே பாமர மக்களுக்கும் தந்தவன் கண்ணதாசன். பாவை உண்டு, திருப்பாவை திருவெம்பாவை. இவன் ஒரு பாவை கொடுத்தான், தைப்பாவை. விவேக சிந்தாமணின்னு ஒரு நூல் உண்டு, தெரியும். எப்படியெல்லாம் அந்த ஆசிரியர் பேர் தெரியல, எப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்ன நூல் விவேக சிந்தாமணி. சங்க இலக்கியத்தை தொடர்ந்து வருது. நம்ம கவியரசர் கொடுத்தாரு அவிவேக சிந்தாமணி. எப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழக்கூடாதோ அப்படி வாழ்ந்தால் என்ன நடக்கும் என்று தன்னுடைய அனுபவத்தினுடைய சாரை பிழிந்து தந்திருப்பார் அந்த பாட்டு. தமிழ் எப்படிப்பட்ட மொழிங்க! ஏன் இன்னும் இளமையா இருக்காங்க? 85 வயது நாங்க 25 வயது கூட இல்லையே. கலைஞர் கருணாநிதி கேட்டாங்க, எப்படி இன்னும் இளமையாக இருக்கிறீர்கள், உங்கள் இளமையின் ரகசியம் சொல்லுங்கன்னு கேட்கும் போது அந்த ரகசியம் தான் அம்மாவுக்கும் இலக்கிய லேகியம் இன்னும் என்னை இளமையாய் வைத்திருக்கிறது என்று சொன்னார். கண்ணதாசன் தமிழ் எப்படி தெரியுமா காதலிச்சார்? தனிப்பாடல் தாங்க அவிவேக சிந்தாமணியில. எங்க அம்மா என்னை கைவிட்டுட்டாங்க, எங்க அப்பா போயிட்டார், என்னை விட்டுட்டு. என்னை படைச்ச ஆண்டவன் கூட எனக்கு கை கொடுக்கவில்லை, என்னை உயர்த்தியது எது தெரியுமா? சொல்லும் போது மெய் சிலிர்க்குதுங்க. என் உதிரத்தின் அணுவில ஒன்றாக கலந்த தமிழ்தான் என்னை உயர்த்தியது. பாட்டு கேளுங்க. தான் பெற்ற செல்வனை ஏன் பெற்றோம் என்றுதான் தாய் என்று மாண்டு போனார். அம்மா போயிட்டாங்க. தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வீழ்ந்து போனார். ஊன் பெற்ற யானுமோர் உயிர் கொள்ள வைத்தவன் யார்? கடவுள். ஊன் பெற்ற யானுமோர் உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். அடுத்த வரி பாருங்க, உதிரத்தின் அணுவிலே தமிழன்னை மட்டுமே உறவாக வந்திருந்தான். வான் பெற்ற பேர் போல் யான் பெற்ற தமிழிலே வாழ்கிறேன் வண்ணமையிலே, மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாளாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே என்று தமிழ்தான் தன்னை வாழ வைத்தது என்று ஒப்புதல் வாக்குமூலம் தந்த கவிஞர் கண்ணதாசன். நல்லா கை தட்டலாம். நீங்க மெய் மறந்து போறதுனால கை மறந்து போனீங்க. இங்கே கண்ணதாசன் கவிஞன் தெரியும், நான் முழுமையா சொல்ல முடியாது. கண்ணதாசனை போல ஒரு வசனகர்த்தாவை பார்க்கவே முடியாது. இன்னைக்கு பஞ்சு டயலாக் எல்லாம் இப்ப போடுறாங்க, ஏய் ஏய் இது பஞ்சு டயலாக். நான் சிவன்டா, நான் எமன்டா, நீ எழுதி தொலைடா சொல்றோம். முதல் முதல்ல பஞ்சு டயலாக்க திரையுலகில் அறிமுகப்படுத்தி கைதட்டலை பெற்ற கவிஞன் வசனகர்த்தா கண்ணதாசன். நீங்க மகாதேவி மறக்க முடியுமா? மணந்தாள் மகாதேவி இல்லையே, பாருங்க மரணதேவி. இன்னொரு MN Rajan PS வீரப்பான்னு சொல்லுவாங்க, அத்தான். அதுக்கு PS Veerappa அத்தான் என்ற சொல்லை கேட்டு செத்தான் கருணாகரன். என்ன வசனங்கள்! நாடோடி மன்னன் அவர் எழுதிய கவிதை இருக்க, வசனகர்த்தா நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள். எம்ஜிஆருடைய ஐயா காவிரி மைந்தன் அடித்து சொன்னார், எம்ஜிஆருடைய வெற்றிக்கெல்லாம் காரணம் கண்ணதாசனுடைய பாடல் மட்டுமல்ல, வசனகர்த்தா கவியரசு கண்ணதாசன் என்கிற வசனமும் தான் என்பதுதான் உண்மை. நீங்கள் மாளிகையிலிருந்து மக்களை பார்க்கிறீர்கள், நான் மக்களோடு இருந்து மாளிகையை கவனிக்கிறேன் என்று சொன்னார். அதுதான் வசனகர்த்தா. பேச நேரம் இல்லை. தனி கவிதையில எங்க ஐயா முழங்கி தீர்ப்பார். எங்க ஐயா இருக்காரு, ஐயா அவர் மாதிரி தனிக்கவிதையை சொல்ல நம்மளால முடியாது. அவ்வளவு தனிக்கவிதைகளா. நீ பெரியாரை பத்தி எவ்வளவோ புரட்சி கவிஞர் பாரதிதாசன் கூட பாடியிருக்கார், எவ்வளவோ பாட்டு. ஆனா கண்ணதாசன் வரிகள் தந்தை பெரியாரை படம் பிடித்து காட்டுகிறார். ஒவ்வொரு வரி பாருங்க. ஊன்றி வரும் தடி கொஞ்சம் நடுக்க கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கம். முடிச்சார். ஊன்றி வரும் தடி கொஞ்சம் நடுங்கக்கூடும், உள்ளத்தின் உரத்தினிலே நடுக்கமில்லை. தோன்றி வரும் வடிவினிலே நடுக்கம் தோன்றும், துவளாத கொள்கையிலே நடுக்கமில்லை. வான் தவழும் வெண்மேக தாடி ஆடும், வளமான சிந்தனைக்கோர் ஆட்டமில்லை என்று தந்தை பெரியாரை படம் பிடித்து காட்டியவன் கண்ணதாசன். நீ என்ன கண்ணதாசனுடைய சில தெரிப்புகளை ஒரு முழு பாட்டெல்லாம் வேணாங்க, முழு பாட்டெல்லாம் வேணாம். வாழ்க்கையினுடைய தத்துவத்தை யதார்த்தத்தை ஒரு வரியில ஆத்திச்சூடி மாதிரி சொன்ன ஒரே கவிஞர் கண்ணதாசன். ஒரு பாட்டு, முழு பாட்டா சொல்ல வேணாம். இவ்வளவு துன்பங்களுக்கும் துயரங்களுக்கு காரணம் என்ன? கண்ணதாசன் சொல்லுவான், மனித ஜாதியின் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா. என்ன வரி பாருங்க, சோகமா இருக்குமா? அதுக்கு கண்ணதாசன் ஒரு அமுதம் போல வார்த்தை. அன்பு மொழி கேட்டு விட்டால் துன்ப நிலை மாறும். எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்க. யாருக்காவது பிபி சுகர் வருவாங்க கேட்கறது. கவிதை பித்தன் ஐயா, எங்க அம்மா, எங்க தங்கமூர்த்தி ஐயா, இவங்கெல்லாம் பேசின எங்க பரம்பூர் நடராஜன் ஐயா பேசிய பேச்சை கேட்டு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறோம். அன்பு மொழி கேட்டு விட்டால் துன்ப நிலை மாறிவிடும். இதுதான் கண்ணதாசன். கண்ணதாசனுடைய திரைப்பட அர்த்தமுள்ள தமிழ் பதிப்புலக வரலாற்றில் அதிகமான பதிப்புகளை பெற்ற ஒரே நூல் அர்த்தமுள்ள இந்து மதம் என்கிற கவியரசு கண்ணதாசனின் நூல். வாழ்க்கை முழுவதையும் ஒரே வரியில ஒரு பாட்டுல வாழ்க்கையை சொல்லி முடிச்சார். பஞ்ச அருணாசலத்தினுடைய மகன் தொட்டிலில் தூங்கி கொண்டிருக்கிறார். அது வேணாம், ரைட், அது வேணான்ட்டார். நாங்க கண்ணதாசனை எதை சொல்றது, எதை விடுறது? காதல் தானே. நீங்க தொட்டு குழந்தைய பார்த்தாலே அள்ளி கொஞ்சம் தோணுமா? எல்லாரும் குழந்தையை பற்றி பாடியிருக்காங்க. குழந்தை ஒரு பள்ளத்தாக்குகள் நிறைய பூ பூக்கட்டுமே, ஒரு சிறு குழந்தையின் புன்னகைக்கு ஈடாகுமா? என்ன வரி! ஆனா தொட்டில்ல தூங்கக்கூடிய, அதை சொல்லல, தொட்டில்ல அது வேற சொல்லிட்டேன். தொட்டில்ல தூங்கக்கூடிய குழந்தை நம்ம அணைத்து முத்தமிட தோன்றும். அது சாதாரண கவிஞர் கண்ணதாசன் யோசிச்சானா, தொட்டிலே குழந்தையை கொஞ்சம் எப்படி இருக்கும், தொட்டிலுக்கு ஆசை வரும் குழந்தையை கொஞ்சம் என்று பாடிய ஒரே கவிஞர் கண்ணதாசன். தொட்டிலுக்கு கையிருந்தால் அணைக்கும், தொட்டிலுக்கு கையிருந்தால் அணைக்கும், குழந்தை தொட்டு விட்டால் பிணம் கூட சிரிக்கும் என்று இலக்கியத்தின் உச்சத்தை தொட்டவர். இலக்கிய இன்னமும் கண்ணதாசனை போல கவிஞர்கள் பிறந்து வருவார்களா என்று ஐயமே என்று சொல்லி கண்ணதாசன் புகழை பாட ஒரு நாள் போதுமா? போதாது. காலத்தின் அருமை கருதி அம்மாவோடு நாங்கள் இசைப்பட்டிமன்றம் பேசணும்னு ஆசை இருந்துச்சு. அம்மா அமர்ந்திருக்கிற மேடையில் இந்த சிறியவனும் பேச வாய்ப்பு தந்த காவிரி மைந்தன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, நன்கு கேட்டு ரசித்த ரசிக பெருமக்களுக்கு என் இதய தோட்டத்தில் பூத்த நன்றி மலர்களை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.